நாங்கள் இந்த உத்திர நட்சத்திரம் எப்பொழுது வருகிறது என்பதை பார்ப்போம். பங்குனி உத்திரத்தை நாங்கள் கல்யாண விரத நாள் என்றும் அழைக்கலாம். அத்தோடு உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் ஒரு நன்னாள் பங்குனி உத்திர நன்னாளிலே தான் சிவபெருமானுக்கும் உமாதேவியாருக்கும் திருமணம் நடந்தது. தேதி 4ஆம் மாதம் 2. வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் ஆலய தரிசனம் என்னும் பாகத்தினூடாக மீண்டும் உங்களுடன் நாங்கள் இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் பங்குனி உத்திரம். இவ்வளவு நாளாக நாங்கள் முருக விரதங்களை பற்றி பல வாராக கதைத்து வந்தோம். அதுபோல இதுவும் ஒரு முருகனோடு தொடர்புபட்ட ஒரு விரதமாக நாங்கள் கருதலாம். பங்குனி உத்திரத்தை நாங்கள் கல்யாண விரத நாள் என்றும் அழைக்கலாம். இந்த பங்குனி உத்திர நன்னாளிலே தான் சிவபெருமானுக்கும் உமாதேவியாருக்கும் திருமணம் நடந்தது. முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்த நாளும் இன்றாகும். அத்தோடு ராமன் சீதையும் சேர்ந்த நாளும் இந்நாளாக நாங்கள் கருதி கொள்ளலாம். இன்றைய நாளில் பல்வேறுபட்ட முருக ஆலயங்களில் சிவ ஆலயங்களிலும் திருமண சடங்குகள் நடைபெறும். இந்த பங்குனி உத்திர விரதமானது பங்குனி மாதமும் அத்தோடு உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் ஒரு நன்னாளாகவே இந்த பங்குனி உத்திரம் காணப்படுகின்றது. 11ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் தேதி இந்த பங்குனி உத்திரமானது வருகின்றது. இப்பொழுது நாங்கள் இந்த உத்திர நட்சத்திரம் எப்பொழுது வருகிறது என்பதை பார்ப்போம். 10ஆம் தேதி மதியம் 2:07 தொடக்கம் 11ஆம் தேதி மாலை 4 மணி வரை இந்த உத்திர நட்சத்திரமானது அமைந்து காணப்படுகின்றது. இப்பொழுது நாங்கள் இந்த பங்குனி உத்திரத்தை வழிபடும் நேரத்தை பார்ப்போம். 11ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் தேதி நாங்கள் இந்த பங்குனி உத்திர நன்னாளை நாங்கள் வழிபடலாம். இந்த பங்குனி உத்திர நன்னாளிலே நாங்கள் முருகப்பெருமானுக்கு பாலால் அபிஷேகித்து வழிபடுவது மிக மிக சிறப்பானதொன்றாகும். இன்றைய நன்னாளில் நாங்கள் திருப்புகழை ஓதுவதும் ஒரு சிறப்புக்குரிய விடயமாக கருதப்படுகின்றது. இந்த பங்குனி உத்திர நன்னாளில் நெய்வேத்தியமாக நாங்கள் சர்க்கரை பொங்கலை படைத்து வழிபடலாம். இந்த சர்க்கரை பொங்கல் படைக்க இயலாத பட்சத்தில் தேனையும் தினைமாவும் இல்லையெனில் 2 வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு போன்றவற்றை படைத்து நாங்கள் சிறப்பான முறையில் இந்த நாளை அனுஷ்டிக்கலாம். இந்த பங்குனி உத்திர விரதத்தை குழந்தை பெற வேண்டியுள்ளோர், திருமணமாகாதவர்கள் இந்த விரதத்தை சிறப்பான முறையில் அனுஷ்டிக்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியாவிட்டால் இந்த வீடியோவை அவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள்.